வணக்கம். எமது இலக்கு வருகின்ற தேர்தலில் அதிகளவு வாக்குகளை தற்போதைய ஜனாதிபதிக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே. இனி விரிவான செய்தி. எமது இலக்கு ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலிலே வாக்குகளை பெற்றவர்கள் போல் அல்லாமல் அதனை விட அதிகளவு வாக்குகளை பெற்று தனித்திறனான ஜனாதிபதி என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் நாம் செயற்பட்டு வருகின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் சிவலிங்கம் சுதர்சனன் தெரிவித்தார். பட்டிருப்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட கோட்டை கல்லாறு வலயத்திற்குரிய கட்சியின் காரியாலயத்தின் வலய அமைப்பாளர் ஆர் ரகரிஷி தலைமையில் நடைபெற்றது. இதன்போது கலந்து கொண்டு காரியாலயத்தை திறந்து வைத்துவிட்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
இந்த டொலரை நாங்கள் சேமிக்கணும். இந்த டொலரை நாங்கள் எப்படி சேமிக்கலாம்டா, எங்களோட பொருளாதாரத்தில் இருக்கிற பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்தால் தான் அதால் நமக்கு வெளிநாட்டு வருமானம் வரும். அதை கொடுத்து தான் நம்ம வாங்கணும். அப்போ பொருளாதாரம்ன்றது பல வகைப்பட்ட இதுக்கு நிபுணத்துவமான ஆட்கள் வந்து இந்த தலைமையில, இந்த நாட்டின் தலைமைத்துவத்தில் இருந்தால்தான் அந்த நாட்டை அவங்க வழிநடத்தி செல்ல முடியும். ஒரு போர் செய்தால் அவருக்கு போர் செய்த வியூகங்கள் தான் தெரியும், நாட்டை ஆள்ற வியூகங்கள் தெரிகிறதுக்கு வாய்ப்பில்லை. உள்நாட்டிலே ஒரு அமைச்சராக இருந்தவருக்கு அந்த உள்நாட்டிலே ஒரு வேலையை செய்கிறதுக்கு தான் தெரியும். நாம் ஒரு கிராமத்தில் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு நாலஞ்சு தலைவர்களை பேரைகளை வச்சுக்கொண்டு இதில் யார் யாரை தெரிஞ்சா நல்ல மண்டு யோசிக்கக்குள்ள நீங்கள் எங்களோட தலைவர் அல்ல, இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற தலைவர் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்கிரமசிங்கையும் அந்த இடத்துல வச்சு பார்க்கக்குள்ள அது கற்பனை பண்ண முடியாத மிக உயரத்தினுடைய அவருடைய புகைப்படம், அவர் உங்களுக்கு தெரியும். இந்தியாவை எடுத்து பாருங்க, அயல் நாடுகள் எடுத்து பாருங்க, அந்த நாட்டை ஸ்திரமாக வச்சுக்கக்கூடிய அளவில் இருக்கிற ஒரு தலைவரை மூன்றாவது முறையாகவும் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவ்வாறான ஒரு தெரிவு எப்படி நடந்தது? அந்த நாட்டை பொருளாதாரத்தில், கல்வியில், பல்வேறு துறைகளில் அவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்கின்றார் அந்த மக்களை, அந்த நாட்டை. அதே போல ஒரு தெரிவை நாமும் மேற்கொள்ள வேண்டும். எம்முடைய இலக்கு என்னவென்றால், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தற்போதைய ஜனாதிபதியை நாம் ஏற்கனவே நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பெற்றவர்களுடைய வாக்குகளை அல்லாமல் அதைவிட அதிகமாக வாக்குகளை எடுத்து அவர் ஒரு தனித்திறமான ஒரு ஜனாதிபதி என்பதை நிரூபிப்பதற்காகத்தான்.